சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதே இதுபோன்ற படுகொலைகளுக்கு காரணம் என குற்றம் சாட்டினர். இந்நிலையில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். அவர் காவலர் பயிற்சி கல்லூரி இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதில் சென்னை மாநகரின் புதிய காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் கூடுதல் இயக்குநராக இருந்த ஏ அருண் நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் கூடுதல் இயக்குநராக டேவிட்சன் தேவாசிர்வாதம் நியமிக்கப்பட்டுள்ளார்.